Hi hello guys, this is Karthika. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு இதுக்கு முன்னால் school லைஃப் எப்படி இருந்துச்சு, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய education எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவோட எண்டில் நாங்கள் ஒரு கிஃப்ட் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு அந்த கிஃப்ட் ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பள்ளி வாழ்க்கை அப்படின்றது யாராலையும் எவ்வளோ வயசானாலும் மறக்க முடியாத ஒரு பயணமாகத்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் பேசலாம். நாம ஸ்கூல்ல சேர போறோம் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். நாம பெரியவங்களாகிட்டோம்னு ஒரு ஃபீல் அந்த சின்ன குழந்தைங்க கிட்ட வரும். நைன்டிஸ் கிட்ஸோட சின்ன வயசுல பள்ளி பயணம் எப்படி இருந்திருக்கும்? school படிக்கும் பொழுது டீச்சர்ஸ்னாலே ஒரு பயம் இருக்கும் பாருங்க. கேர்ள்ஸ்க்கெல்லாம் கையில தான் அடி விழும், பாய்ஸ்க்கெல்லாம் பின்னால தான் அடி விழும். நாலு கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் படித்த ஒரு வாழ்க்கை. நல்ல விதமான கண்டிப்பு, ஒழுங்குமுறை, வழி நடத்துதல் எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு பொக்கிஷமான வாழ்க்கைன்னு சொல்ல முடியும். அப்படியே இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்தா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நல்ல வழி நடத்துதலும் கண்டிப்பும் இல்லாத ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பயப்படுறதான்னு தெரியலங்க. இப்போ இருக்க மாணவர்கள் கிட்ட கண்டிப்பா பயம் இல்லைங்க. அந்த இடத்துல தப்பு செய்ய ஒரு பயம் வரணும். இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு school டேஸ்லேயே என்னென்ன பேருன்னு பாருங்க. இப்போ இருக்க பசங்களுக்கு school டேஸ்லேயே கஞ்சா, போதைப் பொருள், கேர்ள்ஸ் லைஃப்னு பார்த்தா டீச்சர்ஸ் மூலமாகவே பாலியல் கொடுமைகள், அப்படி இல்லைன்னா லவ்னு என்னென்ன தெரியாத வயசுல ஒரு லவ், இதெல்லாம் பார்க்கும்போது கொடுமையா இருக்குங்க. மாணவர்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்க முடியல. இந்த மாணவர்களுக்கு இந்த வயசுலேயே எவ்வளவு ஸ்ட்ரெஸ், கஷ்டம்னு புலம்புறாங்க. school லைஃபும் காலேஜ் லைஃபும் இதை போலவே இழந்துட்டு வேலைக்குன்னு வெளியே வரும்பொழுது பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அப்போதாங்க ஸ்டார்ட் ஆகும் உண்மையான கஷ்டப்படுற வாழ்க்கை. இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு படியும் ரொம்ப கடினமா உணர்வாங்க. ஒரு கண்டிப்பும் வழி நடத்துதலும் விலகும் போது ஒரு மாணவனுடைய வாழ்க்கை பாதாளத்துக்கு தள்ளப்படுது. இது ரெண்டும் இருக்கிற இடத்துல மாணவர்கள் ஒழுங்குபடுத்தப்படுவாங்க. இந்த மாதிரியான மாணவர்களுடைய வாழ்க்கைக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா கிஃப்ட் ப்ரைஸ்ன்னு, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ கமெண்ட் பண்ணுறவங்களுடைய கமெண்ட்டுக்கு ரெண்டு ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ப்ரைஸுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கமெண்ட் பண்ணுறவங்க யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருக்கணும். யாருடைய கமெண்ட்டுக்கு அதிக லைக்ஸ் வருதோ அவங்க செலக்ட் பண்ணப்படுவாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.